இப்போ வந்து கேழ்வரகு மாவில் அடை செய்ய போகிறேன். அது வந்து Sweet போட்டு வெல்லம் போட்டு அடை. என்னோடய செக்மெண்ட்டில் கார அடை பார்த்தீங்க, இது வந்து Sweet அடை. இனிப்பாக செய்கிறதுக்கு 1 கப்பு கேழ்வரகு மாவு, 1/2 கப்பு வெல்லம், ஒரு சிட்டிகை உப்பு, சுடு தண்ணி தான் ஊற்றி பிசையணும் எண்ணெய் பொரிக்கிறதுக்கு. இப்போ நம்ம இந்த வெல்லத்தை ஒரு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு பாத்திரத்தில் நல்லா அந்த மண் இல்லாத வடிகட்டி இதில் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிட்டேன். 1 கப்பு மாவுனா 1/2 கப்பு வெல்லம் எடுத்த போதும். திட்டமாக தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைச்சி அதை வடிகட்டியாச்சு. ஒரே ஒரு சிட்டிகை போட்டால் போதும், உப்பு நிறைய தேவையில்லை. போட்டுட்டு இந்த வெல்லம் தண்ணி எல்லாத்தையுமே விட்டுடணும். அதில் விட்டுட்டு அப்படியே நம்ம பிசைஞ்சிக்கினே வரணும். வேணுன்ற அளவு கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா அந்த சுடு தண்ணி வச்சுருக்கேன் பக்கத்துலேயே, அது போட்டு பிசைஞ்சு அப்படியே அடை மாதிரி தட்ட வேண்டியது தான். பாருங்கள், மாவு பிசைஞ்சு ரெடியாக வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும் அந்த கவர் மேலே. வாழை இலை இருந்தால் வாழை இலையில கூட இது பண்ணலாம். இந்த எண்ணெய் லேசாக அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை எடுத்து நம்ம நார்மலாக கார அடைக்கு தட்டணும் பார்த்திங்களா, அதே மாதிரி சின்ன சின்னதாகவே தட்டலாம். சின்ன சின்னதாக தட்டினாவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், கார அடைக்கு தட்டின மாதிரி சின்ன சின்னதாக. பாருங்கள், Sweet அடைக்கு மாவு ரெடியாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன சின்னதாக தான் தட்ட போகிறோம். நம்ம மாவு எடுத்து உருட்டி இது பண்ணிக்கணும். தட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாகவே தட்டிக்கலாம். தோசைக்கல்லில் போட்டாச்சு. சுற்றி எண்ணெய் விட்டுடுங்க. இது ஸ்வீட்டுன்றதால் தீஞ்சு போயிடும். கொஞ்சம் நிதானமாக சிம்லேயே வச்சு நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கணும். இது கொஞ்சம் ஏமாந்தால் எல்லாம் தீஞ்சு போயிடும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அதை 2 வாட்டி திருப்பி திருப்பி போட்டுனே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அது வேகும். இல்லைன்னா ஓகே ஒரே சைடு விட்டோன்னா தீஞ்சு போயிடும், கருத்து போயிடும் அங்கங்கே. நம்ம கொஞ்சம் அப்படி திருப்பி போட்டுனே இருந்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ செவக்க ஆரம்பிக்குது, எடுத்துடலாம். இப்போ அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. Sweet அடை இது. கேவுரு மாவுலேயே வெல்லம் போட்டு ஸ்வீட்டாக செய்கிறது. Sweet அடை.